அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். துணைத் தலைவராக அறிவிப்பது என்னுடைய முடிவுதான் அப்படின்னும், இதுல யாருடைய தலையிடுதலும் தேவையே இல்லை, எனக்கு தோணுச்சுன்னா நானே அறிவிப்பேன் அப்படின்னு seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் இடத்துல திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. கொஞ்ச நாட்களாகவே காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருந்த காரணத்தினாலையும், காளியம்மாள் கொஞ்ச நாள் நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்திற்கே வராம போன ஒரு காரணத்தினாலையும் ஒட்டுமொத்தமாக என்ன ஒரு விமர்சனம் வந்துருச்சு அப்படின்னா, சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னும், காளியம்மாள் இதுக்கப்புறம் கட்சியில இணைய வாய்ப்பே இல்லை, கட்சியிலிருந்து விலகி வேறு கட்சியில இணைய போறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட வதந்திகளையும் நாம் தமிழர் கட்சி மேல ஏகப்பட்ட வன்மங்களையும் கொட்டி தீர்த்த நிறைய நபர்களுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற காரணத்தினால தான் கலந்தாய்வு கூட்டத்தில் காளியம்மாள் கலந்துக்கிட்டு என்ன கட்சியிலிருந்து விலக்கியே தீரணும் அப்படின்னு ஏகப்பட்ட கும்பல் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்க வேலையை பாருங்க, தேவையில்லாத விஷயத்துல தலையிடாதீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஒரு பெரிய பதிலடியும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க காளியம்மாள். இதற்கு அடுத்தபடியாக காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் நிறைய பேச்சுவார்த்தைக்கு பிறகு காளியம்மாள் இனிமே இந்த தவறுகளை பண்ண மாட்டேன் அப்படின்னு seeman இடத்துலயே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க இருவருக்குமே சமரசம் செய்யறதுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய தூணான இடும்பாவனம் கார்த்தி தான் பின்னணியில இருக்காரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சீமானுடைய ஒரு சிறந்த தளபதியாக இடும்பாவனம் கார்த்தி செயல்பட்டு வந்துட்டு இருக்க காரணத்தினால துணைத் தலைவராக இடும்பாவனம் கார்த்தியா அல்லது காளியம்மாளா அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மத்தியிலேயே ஒரு பெரிய கேள்வி வந்ததுனால தான் seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமடைந்து இருபத்தி ஆறு தேர்தலில் எவ்வளவு வாக்கு வங்கியை பெறணுன்றதை மட்டும் யோசிங்க, தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க அப்படின்னும், துணைத் தலைவர் அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும்போது நானே அறிவிப்பேன், இப்போ அதை பத்தி பேச வேண்டிய தேவையே இல்லை அப்படின்னு நிர்வாகிகளுக்கு திட்டவட்டமாக seeman அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. காளியம்மாள் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறுதலே என்ன அப்படின்னா, கட்சிக்காக கூட்டம் சேர்க்காம வெறும் அவங்களுக்கு என்று ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்ததுனால தான் நிர்வாகிகள் மத்தியில் ஒரு பெரிய சலசலப்பு வந்து சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் ஒரு பெரிய முரண்பாடு வர்றதற்கும் தொடக்க புள்ளியாக இருந்துச்சு. எது எப்படியாக இருந்தாலும் இனிமே காளியம்மாள் இந்த ஒரு தவறை பண்ண மாட்டேன் அப்படின்னு seeman இடத்துல சொல்லியிருக்கிறதுனால இனி வரும் காலங்களில் இருவருமே இணைந்து தீவிரமாக கட்சியை வளர்க்கறதுக்காக மட்டுமே பயணிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.